Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி அக்டோபர் இரண்டு முதல் ஒன்பது வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, இருபத்தி நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான செப்டம்பர் மாதம் அப்படியே நிறைவடைந்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறது. புரட்டாசி மாதம் எட்டாம் நாள், விசு வாவசு வருடம், புதன்கிழமை ரங்கநாதர் வழிபாடு செய்யுங்க. உங்க பையன் நல்லா படிக்கணும்னா துளசி மாலை வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு போட்டு வழிபாடு பண்ணுங்க. துளசியில் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். பெருமாள் கோயிலில் கொடுக்குற துளசி தீர்த்தத்தை வாங்கி குடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நுரையீரலுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். துளசியும் பச்சை கற்பூரமும் கலந்த தண்ணீர் காலையில் தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லங்ஸ்ல பிரச்சனையே வராது. லங்ஸ்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் இதை வந்து வெளியில கொண்டு வந்துடும். நம் முன்னோர்கள் கோவில் வழிபாட்டிலேயே அனைத்தையும் வைத்து விட்டு போய்விட்டார்கள். அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். நம்ம போய் இதை ஒன்றும் தயாரிக்க போகிறதில்ல, ஆல்ரெடி கோயிலில் இருக்கு, போய் வாங்கி குடிச்சா போதும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன் அந்த தீர்த்தத்தை. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை நாலு பத்தொன்பது வரைக்கும் தூதியை திதி, அதன் பின்பு திருதியை திதி. மாலை நாலு முப்பத்தி நாலு வரைக்கும் சித்திரை, அதன் பின்பு சுவாதி. இரவு ஒன்பது ஏழு வரைக்கும் ஐந்திரம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் திருவாதிரை, யோகி ராகு, அவயோக நட்சத்திரம் பூராடம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வைத்திருதி naamayogam. அதிகாலை நாலு பத்தொன்பது வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு மாலை ஐந்து பதினாலு வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குரு வந்து மிதுனத்துல, சுக்கிரன் கேது சிம்மத்துல, சூரியன் புதன் ரெண்டு பேரும் கன்னியில, புதன் உச்சம், செவ்வாய் துலாம்ல வந்துடுறாரு. செவ்வாய் சந்திரன் இணைவு துலாமில், ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி.
பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம். உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு மூன்று ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த மூன்று நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்மமுகூர்த்தம் நூறு சதவீதம் சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். மயில் படுபக்ஷி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.